இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். கடவுளுக்கு அஞ்சி நடப்போரை ஒருபோதும் அசைக்க இயலாது. ஆண்டவருடைய நீதி எது, அது எப்படியாக இருக்கும் என்பதை இந்த வார்த்தை நமக்கு இன்று நினைவுபடுத்துகிறது. ஆண்டவரை நம்பி அவருடைய வழியில் நடந்து கொள்கிறவனுக்கு எத்தகைய புயல் வந்தாலும் குலையாத மரம் போல் இருப்பான். காரணம், அவனுடைய அடித்தளம் ஆண்டவருடைய வாக்குறுதியில் இருக்கிறது. அதனாலே அவனுடைய வாழ்க்கை என்றும் நிலை பெறும். இறைவாக்கினர் தாவீது சொல்லியது போல, நீதிமான் ஒருவன் வீழ்ந்தாலும் எழுந்து நிற்பான். காரணம், ஆண்டவர் அவனை ஒரு நாளும் கைவிட்டு விடமாட்டார். தீயவர்கள் சில நேரம் பலம் பெறலாம். அவர்கள் தவறான வழிகளில் வெற்றி அடைந்தது போல் தோன்றலாம். ஆனால் அது தற்காலிகமானது. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போருக்கு உடனடியாக பலன் கிடைக்காமல் போகலாம். ஆனால் அவர் வாழ்க்கை நீண்ட காலத்தில் மரியாதை, நம்பிக்கை, அமைதி ஆகியவற்றை அடைவர். எங்களுடைய வாழ்க்கை இன்று எப்படியாக இருக்கு? ஆண்டவருக்கு உகந்ததாகவா அல்லது அவருக்கு எதிராகவா? சற்று நம்மளை சிந்தித்து பார்ப்போம். இன்றைய உலகில நாங்க வேகமா வெற்றி பெற வேணும் என்று நினைக்கிறோம். எங்கள பலர் குறுக்கு வழிகளையும் தவறான பாதைகளையும் தேர்ந்தெடுக்கின்றோம். ஆனால் வேதம் சொல்கிறது, நீதியில் நடக்கும் மனிதன் மட்டுமே என்றென்றும் நிலை நிற்கிறான். ஆண்டவரும் எங்களை நீதியில் நடத்த விரும்புகிறார். அந்த வழி கடினமாக தோன்றினாலும் அது என்றும் நிலைத்திருக்கும் வழி. முடிவில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கும். எனவே பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு உகந்தவர்களாய் வாழ இன்று இந்த இறைவார்த்தை நம்மை அழைத்து நிற்கிறது. ஆண்டவருடைய அழைப்புக்கு செவிசாய்த்தவர்களாக நாம் நம்மளுடைய வாழ்க்கையை அவருக்கு உகந்ததாய் வாழ ஆயத்தமாவோம். ஆமேன்.